நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு போல்ட்டு தோஸ்து தான் நிறைய பேர் கேட்குறீங்க. ஏன்னா லோடு அதிகமாக அடிக்கணும், எனக்கு ஒரு அஞ்சு போல்ட்டு வண்டி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி தான் இது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்ட் தோஸ்த் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் பிஎஸ் ஃபோர் வண்டி. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கலாய் தகடுல பாடி கட்டியிருக்கு. நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா புது டயர் வந்துடும். பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் வந்துடும். புதுசாக பாடி கட்டியிருக்கு, புது டயர் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம மாறன் கார்ஸில் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வண்டியை எடுத்துகிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. அஞ்சு போல்ட்டில் பிஎஸ் ஃபோரில் ஒரு சூப்பரான வண்டி, வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டி எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறோம். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க. பேலன்ஸ் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி நான் பண்ணி கொடுத்துட்றேன். வந்து பாருங்கள். பிஎஸ் ஃபோரில் ஒரு அஞ்சு போல்ட் வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான வண்டி, புது பாடி, புது tyre, oil service, radiator service எல்லாமே பண்ணி கொடுத்து மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இன்ட்ரா வெறும் ஆறு எண்பதுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள் நம்ம மாறன் கார்ஸில். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா we thirty வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, Tata Intra V thirty power steering, அதாவது advanced method electronical power steering வந்துடும் உங்களுக்கு. இந்த வண்டி வந்து நீங்கள் லாங் டிரைவ் ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். லோடு அடிக்கிறதுக்கு எல்லாமே பக்காவாக இருக்கும். டிரைவருக்கு ஒரு கம்ஃபர்ட்டான வண்டிங்க இந்த வண்டி. நீங்கள் ஒரு ஓனர் கம் டிரைவராக இரு இருக்கிற பட்சத்தில் நீங்கள் பெஸ்ட்டான ஆப்ஷன் இதுக்கு போயிடலாம். நல்ல குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. நம்மளோட மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவை கிடையாது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு. பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட வந்துடும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட பக்காவான பாடி, ஆங்கிள் பாடி, பாச்சனல் போட்டு கட்டியிருக்கு. தெளிவான பாடி, மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் நீங்கள் எடுக்க முடியும். மறந்துடாதீங்க. வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டி இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு வண்டியில் ஏதாவது இன்ஜினில் பிரச்சனை இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோட நான் கொடுக்குறேன். மூணு மாதம் இன்ஜின் வாரண்டி இருக்குது. நீங்கள் எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. வண்டி எடுங்க, ஓட்டுங்க. பிரச்சனை வந்தால் நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள். பொலேரோவில் ஒரு கூண்டு வண்டி, நார்மல் கூண்டு, லைட் வெயிட் கூண்டு, அட்டகாசமாக இருக்கும் வண்டி. இன்ஜின் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியாக இருக்கும். நம்மளோட மாறன் கார்ஸில் மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம். நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன். உங்களுக்கு புது டயர் நம்மளே மாற்றி வச்சுட்டோம். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு டயர் மாற்றுறதோ, ஆயில் சர்வீஸோ, ரேடியேட்டர் சர்வீஸோ எதுவுமே பண்ண தேவை கிடையாதுங்க. இந்த வண்டி மட்டும் கிடையாதுங்க, எல்லா வண்டிக்குமே மோஸ்ட்டாக டயர் வந்து ஆஃப் கண்டிஷனில் இருந்தாலே, ஆஃப் கண்டிஷன் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருந்தால் கூட உங்களுக்கு புது டயர் தான் வந்துடும். நம்ம மாறன் கார்ஸில் வண்டி நல்லா நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணி உங்களுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருவோம். ஒவ்வொரு வண்டியுமே எங்களோட சொந்த வண்டி மாதிரி பார்த்து பார்த்து நம்ம பண்ணுறதுனால நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி வந்து ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி எடுத்துகிட்டு போங்க, வண்டி ஓட்டுங்க. உங்களுக்கு இன்ஜினில் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன். மூணு மாதம் இன்ஜின் வாரண்டி இருக்குது. கண்ணை மூடிட்டு எடுத்துகிட்டு போகலாம் நம்ம மாறன் கார்ஸில். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள். சிங்கிள் ஓனர் வண்டி, ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி, இன்ஜின் கண்டிஷன் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க, பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டில் ஒரு அட்டகாசமான கூண்டு வண்டி, பெட்ரோல் வேரியன்ட் இது. பெட்ரோல்லே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு வந்து சிஎக்ஸ் மாடல் தான். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Tata Ace gold petrol C X variant இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் டைப் கூண்டு. இன்றைக்கி புதுசாக கூண்டு கட்டணுன்னாலே உங்களுக்கு இது மாதிரி கூண்டு கட்டணுன்னா எண்பதாயிரம் ரூபாய் தாராளமாக வந்துடும். நாலு டயர் உங்களுக்கு புதுசு போட்டு கொடுத்துட்றேன். பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன், புது டயர் போட்டு கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், பெஸ்ட்டான ரேட்டில் நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கோட் பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் கூண்டு வண்டிக்கு நாலு டயர் புதுசு போட்டு கொடுத்து ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி கொடுத்து ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்து மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்தீங்கன்னா நெகோசியேஷன் பண்ணி ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு எவ்வளோங்க டவுன் பேமெண்ட் கட்டலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இருபதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக பிஎஸ் ஃபோரில் ஒரு சூப்பரான கூண்டு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பிஎஸ் ஃபோரில் இது என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான வெயிட்டில் நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலில் கட்டியிருக்காங்க. நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக அபவ் எயிட்டி கண்டிஷனில் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். சீட்டு புதுசாக தச்சிருக்கு. பெஸ்ட்டான சர்வீஸில் நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தாங்க. நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ரேட்டில் பண்ணி கொடுத்துடலாம். பிஎஸ் ஃபோரில் வண்டி கிடைக்கிறதே கஷ்டம். அதுவும் கூண்டு வண்டி இப்போ வரப்போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மழை காலம், நிறைய கூண்டு வண்டி தான் நிறைய கஸ்டமர் கேட்டுட்டு இருக்காங்க. டாடா ஏஸாக இருக்கட்டும், பொலேரோவாக இருக்கட்டும், இன்ட்ராவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கூண்டு தாங்க ஹெவி வாண்டடாக இருக்குது. நம்மளோட மாறன் கார்ஸில் மொத்தமாகவே ரெண்டே ரெண்டு கூண்டு வண்டி தான் இருக்குது. டாடா ஏஸில் வந்து பாருங்கள். ஒன்று வந்து பிஎஸ் ஃபோரில் இருக்குது. வந்து பாருங்கள், பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் இன்ஜின் வாரண்டி கொடுப்பீங்களா கேட்டால் கண்டிப்பாக ஒரு மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், பெஸ்ட்டான ப்ரைஸில் பெஸ்ட்டான சர்வீஸில் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வண்டி மாடல் கம்மியாக கம்மியாக கையில் கட்டுற அமௌண்ட் அதிகமாகவும், வண்டியோட லேட்டஸ்ட் அதாவது எவ்வளோ மாடல் அதிகமாக எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கையில் டவுன் பேமெண்ட் கம்மியாகவே கட்டலாம். இது ரெண்டாயிரத்தி பதினேழுன்றதுனால உங்களுக்கு கையில் டவுன் பேமெண்ட் அதிகமாக தான் கட்டுற மாதிரி வரும். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே கட்டுற மாதிரி வரும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வச்சு கூட பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்கள், வாரண்டியோட குத்துடலாம், சர்வீஸோட குத்துடலாம். குவாலிட்டியான வண்டி, ஒரு நல்ல தரமான வண்டி, இன்ஜினுக்கு உத்தரவாதத்தோடு நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட மாறன் கார்ஸ் வாங்க. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டில் ஃபேஸ் லிஃப்ட் மாடல். இது அஞ்சு கீர் வண்டி. நாலு கீருக்கும் அஞ்சு கீருக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, நாலு கீர் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் சிசி இன்ஜின். அது ஏற்கனவே நம்ம பிஎஸ் ஃபோர்லலாம் பார்த்தோம் பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி இன்ஜின் தான் வரும், அதே கெப்பாசிட்டி தான். அஞ்சு கீர் வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஞ்சு கீர் வண்டியில் கோல்டுக்கும் சரி இல்லை ஹெச்டிக்கும் சரி உங்களுக்கு சேம் வந்து எயிட் ஹண்ட்ரட் சிசி இன்ஜின் கொடுத்துட்றாங்க அஞ்சு கீர் வண்டிக்கு. சேஸ் வந்து சேம் அதே ஏழு அடி தான் வரும். உங்களுக்கு சேஸில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இருக்காது. பாடி கேபின் எதுலேயுமே டிஃப்ரெண்ட் இருக்காது. இன்ஜினும் கியர் பாக்ஸும் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் சிசி ஏற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அஞ்சு கீர் கியர் பாக்ஸ் கொடுத்துட்றாங்க உங்களுக்கு வண்டி. இதனால உங்களுக்கு என்ன உங்களுக்கு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டிஓவில் பாசிங்கும் வந்து நார்மல் நாலு கீர் வண்டியை விட இதில் அதிகமாக வந்துடும். பிக்கப் சூப்பராக இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் பெஸ்ட்டாக இருக்கும். லோடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒன்றரை டன் வச்சு ஏற்றிட்டு போனாலும் லோடில் இருக்க மாதிரியே உங்களுக்கு ஃபீல் ஆகாது. அந்தளவுக்கு இன்ஜின் பர்ஃபார்மன்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு அஞ்சு கீர் வண்டி நல்லா பிக்கப் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் கொடுத்துடலாம். ஆறு மாதம் engine warranty, life time free scanning, Tata product எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியாச்சு. நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு இந்த வண்டிக்கும். பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. தெளிவான வண்டி, ஒரு நல்ல வண்டி. வண்டி எடுத்தால் செலவே இருக்கக்கூடாதுங்க. எனக்கு வந்து மெக்கானிக் ஷெட்டு பக்கம் போகக்கூடாது, வண்டி மட்டும் ஓடின்னு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா தைரியமாக நீங்கள் கண்ணை மூடிட்டு வந்து மாறன் கார்ஸில் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். எல்லாத்துக்குமே உங்களுக்கு இன்ஜின் வாரண்டி இருக்குது. அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம், நெகோஷியபிள் தான். அதுவும் உங்களுக்கு வந்து வெறும் பத்தாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். பத்தாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுங்க, ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட எடுத்துகிட்டு ஓட்டுங்க. இன்ஜினில் ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன், வந்து பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்தில் உங்களோட மனசில் ஒரு புது டாடா ஏஸ் எடுக்கணும், ஷோரூமில் போயிட்டு ஒரு புதுசாக எடுக்கணுன்ற எண்ணம் இருந்தால் அந்த எண்ணத்தை கைவிட்டுருங்க. ஏன்னா நம்மளோட மாறன் கார்ஸில் இந்த வண்டி இன்னும் சீட்டு கவர் கூட பிரிக்காத வண்டி, ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்குங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ஓடி இருக்குன்றதை விட வண்டியே ஓட கிடையாது, அதான் உண்மை. வண்டி வந்து கம்பெனி தொட்டியில் கம்பெனி டயரில் அப்படியே இருக்குது, ஷோரூம்லேருந்து எடுத்த மாதிரி அப்படியே இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி கட்டி டயர் புதுசு போட்டு கொடுக்கணுனாலும் பேசிக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி. இல்லை ஆஸ் it is condition, நான் ஒரு காய்கறி வியாபாரம் தான் பண்ண போகிறேன், இல்லை பழ வியாபாரம் தான் பண்ண போகிறேன், எனக்கு கம்பெனி தொட்டியோட கொடுத்துருங்கனாலும் கொடுத்துடலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வரும். பெஸ்ட்டான ப்ரைஸில் ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி கொடுக்குறோம். ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி மட்டும் தானான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உங்களுக்கு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியும் கொடுத்து லைஃப் டைமுக்கு உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக ஸ்கேனிங்கும் கொடுத்துடலாம். நீங்கள் சிஸ்டம் போட்டு ஸ்கேன் பண்ணுறதுக்கு வெளில போயிட்டு காசு கொடுத்து காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்மளோட மாறன் கார்ஸில் நீங்கள் செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு life time free scanning Tata product எல்லாத்துக்குமே வந்துடும். உங்களுக்கு நீங்கள் போயிட்டு வெளில போயிட்டு ரீஜென்ரேஷன் பண்ணணுன்னா ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக செலவாயிடும். கம்பெனிலலாம் விட்டிங்கன்னா ரீஜென்ரேஷனுக்கே ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டுருவாங்க.
Without G S T. நீங்கள் அதெல்லாம் எதுவுமே நீங்கள் செலவு பண்ணவே தேவை கிடையாது. லைஃப் டைம் உங்களுக்கு ஃப்ரீயாகவே ஸ்கேனிங் பண்ணி கொடுத்துடலாம் நம்மளோட மாறன் கார்ஸில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், நீட்டாக இருக்கும் வண்டி, எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு ஆஸ் it is condition நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் கையில் ஒரு ரூபா கூட கட்ட தேவை கிடையாது, ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணிடலாம். இன்றைக்கி நீங்கள் போயிட்டு ஷோரூமில் போயிட்டு இந்த variant Tata Ace gold face lift model நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆன் ரோட் ப்ரைஸ் உங்களுக்கு அபவ் ஏழே கால் லட்சம் உங்களுக்கு கிராஸ் ஆகிருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் போயிட்டு பாடி கட்டணும், டயர் மாற்றணும், இந்த செலவு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு லட்ச ரூபா கிட்டத்தட்ட வந்துடும். ஆனால் நம்மளோட மாறன் கார்ஸில் இந்த வண்டி அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் இருக்கிற கண்டிஷனில் கொடுக்குறோம். பாடி கட்டி கொடுக்கணும்னா மேலே ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவாகும். வந்து பாருங்கள், பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். பாடி கட்டினாலும் உங்களுக்கு கலை தகுதியில் பாச்சானல் போட்டு கட்டி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் கிடைக்கும். அதாவது நீங்கள் கையில் முன்பணமே கட்ட தேவை கிடையாது, ஃபுல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம இன்ஜினுக்கு வாரண்டியோடு கொடுக்குறதும், ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் போன்ற சர்வீஸ் எல்லாமே பண்ணி டெலிவரி கொடுக்குறதும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்களோட கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட Vannam Media சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் யாராவது லோடு வண்டி தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.